நேற்று கரூரில் நடந்த துயரமான சம்பவம் இந்தியாவையே இருக்கிற மாபெரும் ஒரு துயரமான சம்பவம் குழந்தைகள் இறந்து போயிருக்கிறார்கள் கூட்ட நெரிசலில் இதுவரையிலும் முப்பத்தி ஒன்பது பேர் ஒருவருடைய உயிர் மூசலாகிக் கொண்டிருக்கிறது மிக ஒரு மோசமான ஒரு துயரமான ஒரு சம்பவம் இறந்தவர்களை ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பதோடு அவருடைய குடும்பத்தார் அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொண்டு அவர்கள் ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கிறோம் இந்த சம்பவத்தை பொறுத்தவர்களும் இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட்டுடைய சிட்டிங் பெஞ்ச் உடனடியாக இதை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள வேண்டும் நேரடி விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு இதுக்கு விசாரணை செய்ய வேண்டும் என்று தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன் சார் உயர் நீதிமன்றம் பல்வேறு அறிவுரைகளை கொடுத்து விதிமுறைகளையும் விதித்திருக்கு அதே போல போலீஸ் தரப்புலையும் சொல்லியும் எட்டே முக்காலுக்கு கூட்டம் என்ற இடத்துல ரெண்டு ரெண்டரை மணிக்கு தான் வந்தாங்க அதே மாதிரி இங்க வந்து மூணு மணிக்கு கொடுத்த இடத்துல நைட் ஏழு மணிக்கு தான் வந்தாங்க இதை எப்படி பார்த்து அதாவது இந்த சம்பவத்தை பொறுத்த மட்டும் உடனடியாக யாரையும் குறை சொல்வது என்பது